வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்திகா தான் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க எர்திகா. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செவன் சீட்டர்லேயே உங்களுக்கு அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி. செலவுமே பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும். நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாம், செலவே உங்களுக்கு வைக்காது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி எர்திகா விடிஐ வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இன்டீரியர் க்ளீனாக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அந்தளவு சூப்பராக இருக்கும். என்ஜின் அதை விட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியாக இருக்குது இந்த வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உள்ள ரூஃப் ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock with remote key. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர் வந்து ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. இன்பில்ட்டு செட்டு வந்துடும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். செலவுங்கிறதே உங்களுக்கு வைக்காது. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி சீரடி சாய்கந்தன் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் கீழேயே இருக்குது. அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. நம்ம ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த பக்கமாக இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி மக்களே, என்ன டவுட்டாலும் வீடியோவில் நம்பருக்கு நேரில் வந்து பாருங்கள். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அது எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. குவாலிட்டியாக இருக்கு, நேரில் வந்து பாருங்கள். மாருதி சுசுகி எர்திகா விடிஐ ஆறு லட்சத்தி எண்பதாயிரம்.
சொல்லுங்கள்.